ராம சீனிவாசன் ஒரு சங்கி ஒன்று இருக்குல்ல, அது வந்து தன்னைத்தானே ஒரு அறிஞர்னு நினச்சிக்கும் பார்த்துங்க. அறிஞர் நினச்சா அது பேசிக்கிட்டு இருக்கும். அதை சங்கிங்கெல்லாம் இருக்குல்ல, சங்கிங்களும் அதான் நினச்சிக்கும். ஆஹா நம்ம அறிஞர் பேசிட்டாரு, அவர் பேசுகிறதெல்லாம் எடுத்து ஃபயர் விட்டு போட்டுட்ருக்குங்க. ஆனால் அது தற்குறித்தனமாக தான் பேசிக்கிட்டு தெரியும், அது வேறு பிரச்சனை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக தொண்டர்லாம் அபூர்வ பிறவிகள் அப்படின்னு சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா வந்து செந்தில் பாலாஜியை வந்து ஸ்டாலின் வந்து எதுக்குறப்பையும் கை தட்டுறாங்க, அவர் ஆதரிக்கப்பயும் கை தட்டுறாங்க, அதனால் அவங்க வந்து அபூர்வ பிறவிகள் அப்படின்னு நம்ம ராம சீனிவாசன் சங்கி சொல்கிறாப்புல. நான் இதே கேள்வி தான் உங்களை பார்த்து கேட்குறேன். அதாவது ராதாரவி வந்து திமுகவில் இருக்கப்ப மேடையில் என்ன பேசினாப்புல, தப்பாக பேசிட்டாப்புல. சின்மயி குறித்தும் நயன்தாரா குறித்தும் தப்பாக பேசிட்டாப்புல. அப்போ இந்த தலைமை சங்கியிலேருந்து அடிமட்ட சங்கி வரையும் கதர்ந்துச்சுங்க. திமுக காரனாலே இப்படி தான் ராதாரவி பேச்சை வச்சுக்கிட்டு, ராதாரவி பெரிய இங்கே பொறுப்பில் இருந்தார், அதனால் அவர் வந்து திமுக காரனே இப்படி தான் திமுக மேலே முத்திரை குத்துனாங்க. அதே ராதாரவியை கட்சியை விட்டு திமுக நீக்குனுச்சு. அவர் உடனே போய் bjpயில் சேர்ந்தார். bjpயில் சேர்ந்தோன்னா அவர் புனிதர் ஆகிட்டார். அவர் பேசுறதே கை தட்டுறீங்க. அதே மாதிரியான கருத்து தான் பேசுகிறாரு, ஆபாச கருத்தை அதே கருத்து தான் பேசுகிறாரு, அப்போ கை தட்டுறீங்க. அதாவது ராதாரவியை தலைமை சங்கி விமர்சிக்கிறப்ப வந்து அடிமட்ட சங்கி கை தட்டுது. அதே ராதாரவியை கூட்டு வந்து மேடையில் வச்சு பேசுகிறப்ப அடிமட்ட சங்கி அதுக்கும் கை தட்டு. ராதாரவி மட்டும் இல்லை, நீங்கள் இந்தியா முழுக்க எடுத்துக்கங்க, ஏதோ ஒரு வகையில் பிரபலம், அரசியலோ இல்லை சினிமாவோ எப்படியோ ஒரு வகையில் பிரபலமாக இருக்காங்களே, அவங்கள வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்க எதிர்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாஜகவை எதிர்த்துக்கிட்டு இருக்கவங்கள வந்து திடீர்னு இடி ரைடு போகும். போனோன்னே அவங்க வந்து நிலைப்பாடை மாற்றிப்பாங்கன்னா டேரெக்டாக பாஜக போய் சேர்ந்துருவாங்க. சேர்ந்தோன்னே அவங்க புனிதர் ஆகிடுவாங்க. யார் பாஜக விமர்சித்தாங்களோ அவங்கள வந்து இந்த அடிமட்ட சங்கிங்க வந்து விமர்சிக்கிட்டு இருக்கோம், கைத்தட்டும் விமர்சிக்கிறத. ஆனால் அதே சங்கி வந்து பாராட்டுறதையும் அடிமட்ட சங்கிங்க வந்து கைத்தட்டும். திமுக தொண்டனை சொல்றிய நீ, அந்த அபூர்வ பிறவிகள் பாஜகவில் இல்லையா? ரெண்டு பக்கமும் கை தட்டுறானுங்க. ராதாரவி எதுக்குறப்பையும் கை தட்டுறானுங்க, ராதாரவியை ஆதரிக்கப்பவும் கை தட்டுறானுங்க. அங்கே மட்டும் தான் பொருந்துமா? இங்கெல்லாம் பொருந்தாது அது அந்த அபூர்வ பிறவிகள்? ஆ?